No way.
Yes, give me one more.
இந்த காணொளி நாங்கள் வான்கூவர் கனடாவில் இருந்து மெக்சிகோவில் இருக்கிற பியாட்டோ வயாடோ என்ற ஒரு அழகான ஒரு இடத்துக்கு போன போது எடுத்தது. இது வந்து பசிபிக் கடல் கரையோடு இருக்குது. மிகவும் அழகான ஒரு சின்ன ஒரு நகரம் மெக்சிகோண்ட. நான் இந்த இடத்தை பற்றி முதல் ஒரு காணொளி போட்டிருந்தேன். நான் இன்றைக்கு நாங்கள் இப்போ பியோட்டோ வயாடோவில் மெரீனா ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு பழைய காலத்து பைரட் ஷிப் மாதிரி ஒன்று விட்டிருக்கணும். அதில் நீங்கள் பக்கத்தில் நின்று படம் எடுக்கலாம். இரவில் இது வந்து பார் மாதிரி பார்ட்டி நடக்கிறதா. இதுதான் Humpback Whale Watching tour company. இதில் வந்து டிக்கெட் எடுத்துக்கொண்டு இல்லை இந்த போட்டில் வந்து வருனாங்க. இவை எங்களை கூட்டிக் கொண்டே காட்டுவினோம். கம்பேக் வேலை கூனல் முதுகு திமிங்கிலம் சொல்கிறவ. இது முதுகெலும்புள்ள பாலூட்டி விலங்கினம். இது வந்து உலகத்திலேயே அஞ்சாவது பெரிய திமிங்கிலம் வகை. இது வந்து பெலின் இன திமிங்கிலம். அதாவது இதுக்கு பல்லுகள் இல்லை, இப்படி தும்பு தும்பு மாதிரி இதில் தொங்குறது தான் அந்த பெலின். இது வந்து வாயை எப்படி திறந்து கொண்டு போய்க்குள்ள அந்த பெலின் ஃபில்டரில் அம்புற மீன்கள் எல்லாம் அப்படியே அதுக்குள்ளே நிற்கும், தண்ணி அப்படியே வெளியில் வந்துடும். இது இதுவரை மனுஷரை பிடிச்சி சாப்பிட்டாண்டு இல்லை. இதில் இந்த படத்தில் இருக்கிறவர் சிங்கரால் பிடிக்க இந்த திமிங்கலத்தின் வாய்க்குள்ள முப்பது செகண்ட் போயிட்டு வந்தவர் என்று சொன்னவர். பிறகு அதே ஒரு டாக்குமெண்ட்ரியாக எடுத்தவன். மெக்சிகோவில் சில டூர் கம்பெனி சின்ன போட்டில் கூட்டிக்கொண்டே இப்படி கிட்ட கூட்டிக்கொண்டே அதை தொடுற மாதிரி எல்லாம் இதண்டுவினம். ஆனால் இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், நிறைய பே பண்ண வேணும். இதுதான் இந்த திமிங்கலத்தை பற்றிய குறிப்பு. இது வந்து ஐம்பத்தஞ்சு அடி மட்டும் வளரும். அதோட இது இந்த ரெண்டு பக்கம் இருக்கிற செட்டையும் பதினஞ்சு அடி அகலம். அதோட இது இந்த பின் வால் வந்து பதினெட்டு அடி அகலம். ஒரு வளர்ந்த திமிங்கலத்தின் நிறம் வந்து நாற்பது தொன், அதாவது ஆறு யானைக்கு சமமாம், கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ராத்தல். அதோட இது வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ராத்தல் மீனை சாப்பிடுமாம், அதாவது ஒரு தொன் மீனை. இப்போ எங்களோட போட் வந்து இந்த மெரினாவில் இருந்து கடலை நோக்கி போய் கொண்டிருக்கு. இப்போ கப்பலில் இருந்து கீழே பார்க்க தண்ணி பச்சை நிறமாக இருக்குது. ஆனால் தூரத்தில் கடலை பார்க்க நீல நிறமாக இருக்குது. இப்போ நாங்கள் அந்த மெரினாவை விட்டு வெளியில் வாரோம்.
உங்களுக்கு தூரத்தில் அந்த பைரட்ஸ், பழைய காலத்து பைரட் ஷிப் நிற்குது. இது இப்படி மேலே ஒரு கூடாரம் மாதிரியும் கட்டி இருக்கணும். மழை வந்தால் அதுக்கு நிற்கலாம். அதில் அந்த முன்னுக்கு ஒரு கம்பி மாதிரி இருக்குது, அதுலேயும் போய் நின்று பார்க்கலாம். அதில் இங்கே அந்த குரூஸ் ஷிப்பும் வாரது வந்து அதில் அந்த அந்த தூரத்தில் தெரியுது, அதில் நிற்கிறது. இந்த வேல் வாட்ச் வந்து கிட்டத்தட்ட மூன்று மணித்தியாலம் தொண்ணூறு யூஎஸ் டாலர். இந்த முதல் நான் அந்த காட்டின மாதிரி சின்ன போட்டில் கூட்டிக் கொண்டே நீங்கள் கிட்ட போய் தொட்டு பார்க்குற மாதிரி எல்லாம் இதன்றாண்டா தௌசண்ட் யூஎஸ் டாலர். ஒரு ஃப்ரீ ட்ரிங்க்ஸ் தருவினம், பியர் அல்லது ஏதாவது ஆல்கஹாலிக் பெவரேஜ் அல்லது நான் ஆல்கஹாலிக் பெவரேஜ் ஃப்ரீயாக தருவினம். மற்ற இதில் வந்து எல்லோரும் கட்டாயம் லைஃப் ஜாக்கெட் போட வேணும். ஏறைக்கே தருவினம், அதை போட்டுக்கொண்டு தான் நிற்க வேணும். இப்போ அந்த மெரினாவில் இருந்து இந்த போட் வந்து வெளியில் வந்து கொண்டிருக்குது. பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பீட்டாக போகுது. இருந்த போல் பார்த்திங்கன்னா அதில் டோல்பின்கள் எல்லாம், அந்த பொட்டில் நோஸ் டோல்பின்ன்றது அது ஒரு கூட்டமாக அப்படி க அவங்களோட போட்டுக்கு பக்கத்தால் அப்படியே போய் கொண்டிருக்கு. இது ஸ்லோ மோஷன் அப்படியே வெளியில் ஜம்ப் பண்ணி வாரது. இந்த இப்படி தண்ணி சீர்றதை ப்ளோன்றது. இது லங் ஃபீடிங், இப்படி வாயை திறந்து மூடி போனால் இது வந்து இப்படி உள்ளுக்க தண்ணிக்க தாழுது. இதை டெர்மினல் டைவ்ன்றது, இப்படியே வாழை மேலே தூக்கி. இது வந்து டெய்ல் லூப், இப்படி வாழை அப்படியே மேலே தூக்கி இப்படி அந்த வாலின் பின்பக்கம் வெள்ளையாக தெரிஞ்சு தண்ணிக்க போகும். இதை வந்து ப்ரீச்ன்றது, அப்படியே மேலே எழும்பி அப்படியே இதில் தண்ணிக்குள்ளே விழும். திருப்பி ப்ளோ. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டை மாதிரி இருக்கும், அதுக்குள்ள தான் அந்த ஏரையும் தண்ணியும் சேர்த்து ப்ளோ பண்ணும். இது ரெண்டு பக்கம் இருக்கிற இந்த செட்டியை பெக்டோரல் பின்ன்றது. இது பெக்டோரல் பின் ஸ்லாப், அது செட்டியை தூக்கி அடிக்கும். இந்த ஹம்ப்பேக் வேல் வின்டர் டைமில் சவுத் பசிபிக்கில் இருக்கும். அங்கே தான் குட்டி போட்டு பிறகு சம்மருக்கு குட்டியை கூட்டி கொண்டு நார்த் பசிபிக்கு வரும். Mexico, America, British Columbia, Canada, அலாஸ்காவுக்கு இங்கே கூட்டி கொண்டு வந்து இதில் கூடுதலாக இந்த இடத்துல அந்த குட்டிக்கு என்ன மாதிரி அந்த இதன்றாண்டு பாதுகாக்கிறது, மற்ற கில்லவேல் அதுகளில் இருந்து பாதுகாக்கிறதுக்காண்டி தான் இங்கே ட்ரைனிங் கொடுக்குறதாம். இது இப்போ வெளியிலே நல்ல எழும்பி விழுகுது ஒன்று. அந்த குட்டியை கூட்டி கொண்டு வந்து அந்த செட்டியை அடிக்கிறது. இப்போ அந்த கில்லவேல் வந்து அதற்கு என்ன மாதிரி அதில் இருந்து தப்புறாண்டு இதன்றாண்டு தான் இந்த கைட் சொன்னவர். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமே ஹம்பேக் வேல் போகுது. இது ஸ்பெக்டோரல் ஸ்லாப் தூக்கி அடிக்குது. இது ஒரு குட்டியோட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டியும் இருக்குது. அது மேலே ட்ரோன் வியூவில் தான் அது தெரியும். சைட்டோட பார்க்க ஒரு சின்ன ஸ்பெக்டோரல் விங்கும் ஒரு பெருசும் தெரியுது. சின்னன் குட்டின்ற மற்றது தாயிட.
இது வந்து பால் ஊட்டி என்றபடியாக இது அந்த குட்டி இந்த இதில் தொடக்கத்தில் பால் குடிச்சு தான் வளர்றதாம். பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய பெருசு ஒன்று அப்படியே ஜம்ப் பண்ணி மேலே எழுந்து கீழே விழுகுது. அவ்வளவு சீறுது தண்ணி அப்படியே நிறைய.
Yes, give me one more.
இது இப்போ நாங்கள் வந்து ஹோட்டல்கள் நாங்கள் நிற்கிற ஹோட்டலு கிட்ட வந்து போட்டை கூட்டி கொண்டு வந்து காட்டுறான். இது ரெண்டு இதில் ஒரு கொஞ்சம் நிற்கிற ஒரு தாயும் குட்டியும். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன செட்டை குட்டின்ற பெருசு தாயிட அங்கால பின்னுக்கு தெரிகிற அது அந்த பீச்சும் அந்த ப்ரைவேட் ஹோட்டலும். அதில் ஒன்று தான் நாங்கள் நிற்கிற அந்த ஹோட்டல் இந்த சைட் பக்கம். இப்போ நீங்கள் ஹோட்டலில் இருந்தும் பைனாக்குலர் கொண்டு வந்தீங்கன்னா அங்கே இருந்தும் வாட்ச் பண்ணலாம். இது ட்ரோன் வியூ மேலே இருந்து அப்படியே எழும்பி விழுகிறது. இது அந்த குட்டியும் தாயும். இது அந்த ஹம்பேக் வேல் கூனல் முதுகு திமிங்கிலம்.
Give me a good picture, buddy.
இந்த ஹம்பேக் வேல் வந்து குட்டியும் தாயும் அப்போ நல்ல நெருக்கமாக உண்டாத்தான் தெரியும்.
Yes. One more, one more of that.
மற்றது கீழ்ப்பக்கம் வந்து வெள்ளையாக இருக்கும். அதோட இந்த ஸ்பெக்ட்ரல் ஃபின்னும் வெள்ளை கலர், வாலுக்கு பின்பக்கமும் வெள்ளை. அதை வச்சு இதை கண்டுபிடிக்கலாம் இதுதான் கம்பேக் வேலுண்டு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த தாயும் குட்டியும் கிட்ட கிட்டவே நின்று குட்டி விளையாடி கொண்டிருக்கு, தாய் கவனித்து கொண்டிருக்கு. இது வந்து பேர்ட் ஐ வியூ. இது இந்த குட்டி வந்து இப்போ தலைகளை உருண்டு தண்டு பார்க்கவே ஒரு சந்தோஷமாக இருக்குது தாயும் குட்டியும் விளையாடுற. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இந்த விங்கே அடிக்குது என்னதான் ஏதாவது வேறு மிருகங்கள், அதாவது அந்த கில்ல வேல் இல்லை இப்படி ஏதாவது சுறா ஏதாவது இதை அட்டாக் பண்ணினா இது இந்த செட்டியால் தான் இப்படி அடிச்சுத்தான் தப்புறதுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு தான் இது பழக்குதாம்.
Yes, always getting around.
இந்த இது இந்த செட்டை வந்து பதினஞ்சு அடி ஒரு பக்கத்தில் இருந்து மற்ற பக்கம். அப்போ அதில் ஏதாவது சுறாவோ ஏதாவது கிட்ட வந்து அடிச்சுதாண்டா அதை நேயமே செத்துடும் அந்த அடிக்கிற ஃபோர்ஸில். அதோட இப்போ இது தாயும் குட்டியும் வரைக்கும் அதோட வேறு அந்த இது வந்து ஒரு குரூப்பாக தான் தெரிகிறது. அப்போ அதில் இருக்கிற குரூப்பில் இருக்கிற வேறு திமிங்கலங்களும் இதோட சேர்ந்து வரும் பாதுகாப்புக்காண்டி. இப்போ இது வந்து இப்படி தண்ணி கீழே போய் அப்படியே கீழே போய் அப்படியே வாலை தூக்கி மேலே இரண்டு வரைக்கும் தான் இது அந்த டைவ் என்று சொல்கிறது. அந்த மேலே கீழே போகும். இது இந்த போட் வச்சிருக்கிறவைக்கு வேறு போ வேண்ட வேறு நாலஞ்சு போட்டும் இருக்குது. அப்போ அவை அங்கேருந்து கம்யூனிகேட் பண்ணினோம் எங்கே எங்கே இந்த ஹம்பேக் வேல் இருக்குண்டு. இதில் ஒரு பெருசுண்டு அப்படியே துள்ளி வெளியில் விழுகுது. பட் இதுன்ற இந்த மு இது முகத்தில் ஸ்கின்னில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ச நத்தைகள் ச அந்த ஒட்டுண்ணி மாதிரி இனங்கள் எல்லாம் அதில் ஒட்டி ரெண்டா இதுகள் எண்பது வயது தொண்ணூறு வயதானதுகளில் நிறைய இருக்கும். முகம் மூக்கு பக்கமெல்லாம் நிறைய அந்த ஒட்டுண்ணி மாதிரி அந்த இதுகள் சங்கு சோகி சிப்புகள் அதுகள் எல்லாம் அதிலேயே இருக்கிறதாம்.
கனடா, யூஎஸ், அலஸ்கா பக்கமெல்லாம் கொஞ்சம் அந்த ஸ்ட்ரிக்ட், அது போட்டுகள் எல்லாம் கிட்ட போக இயலாது, இதுகளெல்லாம் போய் தொட இயலாது, பெட் பண்ண இயலாது. அப்போ அதால் கூடுதலாக மெக்சிகன் கவர்மெண்ட் வந்து பெருசாக ஸ்ட்ரிக்ட் இல்லை.
கரைக்கு போகுதா?
அதால் இந்த டூர் கம்பெனிகளெல்லாம் தாங்கள் நினச்ச மாதிரி எல்லாம் செய்வினம் காசை வேண்டிட்டு.
கிட்ட போகுது போல கரைக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு குட்டி ஒன்று அதில் எழும்பி விழுகுது தண்ணிக்குள்ளே. பக்கத்தில் தாய் சட்டையை அடித்து கொண்டு இருக்குது. சத்தம் வந்து பெருசாக இப்போ இதில் ரெண்டில் திருப்பியும் அந்த குட்டி ஜம் பண்ணி விழுகுது. பெருசாக சத்தம், பயங்கர சத்தமே அந்த சத்தம் கேட்குது இந்த சட்டியால் அடிக்க கேட்க. இதில் பார்த்தா இதில் நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு தாயும் குட்டியும் அதோட ரெண்டு மூன்று வேறு திமிங்கலங்களும் ஹெல்ப்புக்கு இருக்குது. ஒரு பெருசின்னு உண்டு. இப்படி துள்ளி விளைக்கையும் ப பெருசாக சத்தம் கேட்கும், தண்ணி சத்தம் ஸ்லாப் பண்ணி. உண்மையிலேயே இதையெல்லாம் பார்க்குறதுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது இங்கே கிட்ட நின்று பார்க்குறதுக்கு. இல்லை இன்னொரு பெருசு ஜம் பண்ணி விழுகுது. இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி வாலை தூக்கி அப்படி அடிச்சுது தண்ணிக்குள்ளே, பெரிய சத்தமாக கேட்டது.
Sometimes they do tail slap. It's really nice, but I didn't see any tail slap at all.
Yeah, that's like I heard of kiddo is.
The small one doing tail slaps. Look at that. <laughs>
இப்போ பார்த்தீங்கன்னா அதில் சின்ன குட்டி இருக்கா டைல் ஸ்லாப் வாலை தூக்கி தண்ணிக்கு அடித்தது. எங்களோட டைமும் முடியுதே, நீ கரைக்கு கூட்டி கொண்டு போக போகிறாங்க. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் லைக்கையும் அமுத்துனீங்கன்னா அதில் போடுற காணொலி எல்லாம் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வரும், நீங்களும் பார்க்கலாம். நாளைக்கும் வேறு வேறு ரெண்டு மூன்று இடங்கள் பார்க்க போகிறோம். அதையும் நான் காணொலியை தொகுத்து இன்னொரு காணொலி MEXICO பியோட்டோ வயால்டா காணொலியை காட்டுறேன். இப்போ தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கீடு போட்லேயும் நின்று பார்க்கணும். இப்போ நல்ல தூரம் போயிட்டு இப்போ நாங்கள் எங்களோட போட் வந்து திருப்பி மெரினாக்கு போய் கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சுத்த வரவும் மலைகள் இருக்குது, அழகாக இருக்குது. அப்படியே மலை கடல்.
A las once de la mañana, eleven o'clock, we have a whale.